Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற Trailer செகண்ட்ஸில் கம்மி பட்ஜெட்டில் பழைய Trailer, ரொம்ப ஓல்டு Trailer, லாரி சேஸில் வர்றது. இந்த Trailer வந்து சேல்ஸுக்கு கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ஓல்டு, கம்மி பட்ஜெட்டில் வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த Trailer ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப்பர் வந்து பாருங்கள், கொஞ்சம் ரொம்ப தின்னுருச்சு. ஏன்னா காசுக்கு தகுந்த மாதிரி தான் பொருள் இருக்கும். குறுக்கு சேனல்லாம் பாருங்கள். ட்ர Trailer வந்து ரொம்ப அரிப்பு ஆயிடுச்சு. இதோட ரேட்டு வந்து கம்மி ரேட்டில் கொடுத்துருக்குறாங்க. குறைஞ்ச விலையில் Trailer வேணும் அப்படின்னவங்களுக்கு இது கரெக்டாக இருக்கும். ஹைட்ராலிக்கெலாம் பாருங்கள், புதுசாக போட்டிருக்குறாங்க, வேலை செய்யுது. ஹைட்ராலிக் நல்லா வேலை செய்யுது. மற்றபடி Trailer வந்து அரிப்பு எல்லாம் அதிகமாக இருக்குது. ஏன்னா Trailer இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. குறைஞ்ச விலையில் Trailer வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. குறைஞ்ச விலையில் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இந்த Trailer பாருங்கள், இன்சைடெல்லாம் பாருங்கள், எல்லாம் கொஞ்சம் முன்ன பின்ன தான் இருக்குது. சைடெல்லாம் தின்னுட்டு இருக்குது. பாருங்கள், பிளாட்ஃபார்ம்லாம் எப்படி இருக்குதுன்னு. குறைஞ்ச ரேட்டில் இது கொடுத்துருக்குறாங்க. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Kattavandi சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு அறுபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. எதனா ஒரு அஞ்சு பத்து முன்ன பின்ன குறைச்சி வாங்கலாம். ஐம்பத்தஞ்சு ரூபா ஃபைனலாக கேட்குறாரு ட்ரைலர்காரரு. பாருங்கள், சேஸ்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. சேஸ்லாம் நல்லா ஹெவியாக தான் இருக்குது. மற்றபடி ட்ரை Trailer வந்து கொஞ்சம் ரொம்ப அரிப்பாக இருக்குது. நேரில் வந்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன ரேட்டு கிடைக்கும். ஒரு அறுபது ரூபா அப்படிங்கிறது ஒரு ஐம்பத்தஞ்சு ரூபா ஃபைனலாக கேட்குறாரு. நேரில் வந்து பேசுங்க, உங்கள் குறைஞ்ச ரேட்டில் நீங்கள் வாங்கிட்டு போகலாம். நீங்கள் எடுத்துகிட்டு போய் பாருங்கள், குறுக்கு சேனல்லாம் நல்லா இருக்குது. பிளாட்ஃபார்ம்லாம் கொஞ்சம் ஹெவியாக சா அரிப்பு ஆயிடுச்சு. நீங்கள் எடுத்துகிட்டு போய் பிளாட்ஃபார்ம் ஏதாவது சீட் அடித்து சைடு சீட் அடிச்சிங்கன்னா ட்ர டிப்பர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. நீங்கள் ஓட்டலாம். அப்படியே எடுத்து சைடில் பிளாட்ஃபார்ம் தகடு அடிச்சிங்கன்னா ஓட்டலாம். பாருங்கள், பிளாட்ஃபார்ம் எப்படி இருக்குது பாருங்கள். குறுக்கு சேனலெல்லாம் நல்லா தான் இருக்குது. சைடு பிளாட்ஃபார்ம் சைடில் அரிப்பு தின்னுருச்சு. பிளாட்ஃபார்மும் நல்லா தான் இருக்குது. வேணால் நீங்கள் அதிலே ஓட்டலாம். சைடு மட்டும் தகடு அடிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer, rotavator, கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். பாருங்கள், பிளாட்ஃபார்ம் அடியில் எல்லாம் எப்படி இருக்குதுன்னு டிஸ்பிளேயில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். குறைஞ்ச விலையில் நாங்கள் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். பழைய டிப்பரு, புது டிப்பரு, One unit tipper எல்லாமே நம்மக்கிட்ட கிடைக்கும். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.